கேப்டன் ஆலயத்திலிருந்து விநாயகர் சதுர்த்திக்காக உங்கள் ஜோதீஸ்வரன் தமிழ் பெண் டிவிக்காக தமிழ் பெண் டிவிக்காக கேப்டன் ஆலயத்திலிருந்து உங்கள் ஜோதீஸ்வரன்.
இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று இன்னைக்கு கேப்டனுடைய ஆலயத்தில் வந்து நாங்கள் கேப்டன் டிவிக்காக ஒரு சின்ன ஒரு இது எடுத்தோம். ரெண்டாவது வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று இவருடைய விஜயகாந்தருடைய ஆட்சி என்றைக்குமே நிலைக்கும், எல்லா மக்களுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. உள்ள போங்க, உள்ள போங்க. உள்ள போங்க சார், ஜோதி சார் உள்ள போங்க, உள்ள போங்க. இல்ல இல்ல மீடியா தான், இவர் மீடியா தான். அப்படியா? விடுங்க விடுங்க, இங்கேயே எடுத்தோம்.
விநாயகர் சதுர்த்திக்காக கேப்டன் ஆலயத்திலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக உங்கள் ஜோதீஸ்வரன்.